Sri Mhatre நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் திருஷ்டிக்காக வீட்டு வாசலில் கட்டக்கூடிய ஒரு அற்புதமான தேங்காயை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நான் நம்முடைய சேனலில் பலவிதமான மாந்திரிக பதிவுகளை நான் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கிறேன். இது எல்லாமே நம்மளை தற்காத்து கொள்வதற்கான ஒரு அற்புதமான பதிவு. ஏன்னா நம்மளை சுற்றி மாயா சக்திகள் நிறைய இருக்குது. அது ஆத்மாக்களாகட்டும், தெய்வங்களாகட்டும், துர்சக்திகளாகட்டும், நல்ல சக்திகளாகட்டும், நேர்மறை எண்ணங்களாகட்டும், எதிர்மறை எண்ணங்களாகட்டும், இது அனைத்துமே நம்மளுக்கு அது அதனுடைய பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு வகையான தேவதைகள் தான். அப்போது இந்த தேவதைகள் நம்மளுக்கு நன்மை செய்யணும், துர்தேவதைகள் நம்மளை விட்டு விலகணும்னா நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்காக நம்ம பல வித விஷயங்களை கையாள வேண்டியது இருக்குது. அதில் ஒரு வகை தான் தேங்காய் வந்து வீட்டு வாசலில் கட்டுறது. மந்திரிச்ச தேங்காய், மந்திர தேங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது முக்கால்வாசி முஸ்லீம்ஸ் வந்து பயன்படுத்துவாங்க. இது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெட்டைக்கண் தேங்காய் வந்து மகாலட்சுமியோட அம்சம். இந்த ரெட்டைக்கண் தேங்காய் வந்து பல பேருக்கு தெரியவே தெரியாது. தேங்காய்க்கு ரெட்டைக்கண்ணு இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. தேங்காய் வந்து ரெட்டைக்கண் உள்ள தேங்காய் அற்புதமான தேங்காய். இது வந்து 1000ல் ஒரு தேங்காய், 500ல் ஒரு தேங்காய் தான் கிடைக்கும். எல்லாருக்கும் வந்து சர்வசாதாரணமாக இந்த தேங்காய் வந்து கிடைச்சிடாது. பெரிய தேங்காய் மண்டிகளில் தான் இந்த தேங்காய் கிடைக்கும். இந்த தேங்காய் வந்து சர்வசாதாரண தேங்காயை விட விலை அதிகம். இந்த தேங்காயை வாங்கிட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, அதை குடுமியோடு நல்லா அலசிட்டு அதுக்கு மஞ்சளை பூசி அதுக்கு வந்து நீங்கள் ஒரு நாமம் அல்லது பட்டை இட்டு சந்தன பொட்டு வச்சு தூபம் காட்டி ஒரு சிகப்பு அல்லது மஞ்சள் துணியில் நீங்கள் வீட்டு வாசலில் கட்டி வைக்கிறீங்க அப்படின்னா துர்தேவதைகள் விலகும், நல்ல சக்திகளை வீட்டுக்குள்ளே அழைச்சி விடும். இந்த தேங்காய் வந்து அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. இது மந்திரம் பிரயோகம் பண்ணி கட்டும் பொழுது இன்னும் 100 மடங்கு வேலை செய்யும். அப்படி இல்லைனாலும் முழுமையாக இந்த தேங்காய் மட்டும் கொண்டு வந்து நான் சொன்ன முறையில் நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா 100க்கு 100% உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தேங்காய் மந்திரம். இதை பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு மாற்றம் தெரியும், திருஷ்டிகள் விலகும், உங்கள் இடத்துல நன்மைகள் பெருகும். இந்த பதிவு சம்பந்தமாக ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ஸ் மூலியமாக உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரிவிங்க. பின்வரக்கூடிய பதிவுகளில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.